அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உம்மத்தார்களே, அண்டை வீட்டாரின் உரிமைகள் தலைப்பில் மேலும் ஒரு சிறிய பதிவு. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க உணவுக்கு வழி இல்லாமல் பசியோடு இருக்கும் பொழுது நாம் மட்டும் வயிறு ரொம்ப சாப்பிட்றது ஒரு முஹ்மீனுக்கு அழகல்லாத ஒரு விஷயம், அழகான விஷயம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அஹமது 367 இது பதியப்பட்டிருக்கு. தன் அண்டை வீட்டானை விட்டு தான் மட்டும் வயிறு நிரம்ப ஒருவன் சாப்பிட மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது மட்டும் இல்லை, முஸனத் அபு யஹ்லா என்ற ஹதீஸ் நூலில் அண்டை வீட்டான் பசியோடு இருக்கும் பொழுது தான் மட்டும் வயிறார சாப்பிட்றான் இல்லையா, அவன் ஒரு முஹ்மீனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நபிகளார் சொன்னதாக கூட இடம்பெற்றிருக்கான். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நமக்கு லேசாக்கி தரட்டும் இதை ஃபாலோ பண்ண. நம்ம என்ன விஷயம் செஞ்சாலும் கம்மியாக செஞ்சாலும் கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றியாச்சு கொஞ்சமாவது அண்டை வீட்டாருக்கு கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம ஃபாலோ செய்யலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.